வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா இங்கே பாருங்கள். அப்போ இங்கே பாரு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அத்தைங்களுக்கெல்லாம் ஹாய், இங்கே அத்தைக்கெல்லாம் ஹாய் சொல்கிறேன் எல்லாருக்கும். இங்கே பாருங்கள், நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊருக்கு தான் வந்திருக்கேன், அம்மா வீட்டுக்கு. இதெல்லாம் வந்து என் சின்ன வயசோட ஞாபகங்க.
Ready, one two three.
மஞ்சு சரப்படி விட்டுறாத, எடுக்குது தாங்கப்பா. இது
நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏ ஆஸ்னி வேணாம் ஆஸ்னி.
ஏய் இந்த தடை எங்க
அம்மா வாங்கி தூக்கு.
ஏய் இது ஸ்ட்ராங்குமா, இது எதுவும் ஆகாது.
நேரடி நேரடி வாங்க. சூப்பர்.
அக்கா நானே.
பத்துக்கிட்டுமா தண்ணியில? போலாம் போலாம். ஏ போ டக்குன்னு. போயிட்டே சார். ஏ மேல பிடிங்க. அது அங்கே அந்த ரோட்ல இருக்குது. அந்த கோவில் இப்போ அந்த அளவுக்கு அந்த கோவில் பிக்கப் ஆகலை. ஆமாம், இங்கே வந்துட்டாங்க இந்த அம்மா கோமுச்சினா. ஆ நாங்களே இதில் தான்டா.
அதிகமாக நாங்கள் தான் இருக்கும்.
இங்கே பார், எப்பயுமே இதுக்கு மூடா போடவே மாட்டாங்க. இந்த கோவிலுக்கே ஒரு வரலாறு இதுதான். முன்னெல்லாம் பூட்ட மாட்டாங்க, இப்போ பூட்டி வச்சுக்கிறாங்க.
எனக்கு ஒரே இடம் பயமாக இருக்கும்னா அது புத்து பின்னாடி இருக்கும். அங்கே இப்போ இங்கே எடுத்துன்னு வந்துட்டுருக்குறாங்க இது. ஆ ஆ சாமி அதுதான். இதோ இங்கேருந்து தான் இப்போ அங்கே வந்துட்டுக்குது. சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு. இந்த இடத்துல தான் எனக்கு பிடிச்ச காளியம்மன். அதாவது நான் சின்ன வயசில் வந்து அதிகமாக நான் இங்கே தான் இருப்பேன், ஃபேவரட். இங்கே பாருங்கள், இது அப்போல்லாம் வந்து இந்த கம்பி இருக்காது, சரி காம்பவுண்ட் இது வரைக்கும் தான் இருக்கும். ஏரியே உள்ளே குதிப்பேன் நான். குதித்து அங்கே சாமியாண்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் எடுத்து சாப்பிடுவேன். ஆமாம், இப்போல்லாம் எதுவும் வைக்க காணோம். வாழைப்பழம் சாக்லேட்லாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்டு போவேன் அந்த அம்மாவாண்ட. எனக்கு ரொம்ப பிடிச்ச காளியம்மன், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களும். அதே மாதிரி நீங்கள் எது வேணுனாலும் இங்கே நிறைவேறும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவில் இது. இதுக்கு ஒரு வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓடு ஓ ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு. அது ஏன்றதை நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன். அது பேர் ஏன் வந்துச்சு இந்த அம்மனுக்குன்னு. இந்த துர்கை அம்மன் வந்து குளத்துல கட்டிச்சு. ஓ ஓ இங்கே பாருங்க, அவங்க மூணு பேரும் அமக்கலம் பண்ணின்னு இருக்காங்க. இங்கே பாருங்க, நாங்களாம் சின்ன வயசில் இப்படி தாங்க ஜாலியாக விளையாடுவோங்க. ஏய் இங்கே பாருங்க, எப்படி இதா என் கை டேமேஜ் ஆகி போச்சு. என் கை அப்படியே ஒரு மாதிரி வர வர கொப்பளம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நானும் விளையாடினங்க, ஆனால் நான் கீழே விழுந்துட்டேங்க. காமிக்கல, சேம் சேம் ஆகிடும்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ இவங்க மூணு பேரும் என்னை வெறுப்பேற்றுறாங்க. One two three. சின்ன வயசில் நாங்கள் வந்து இதில் தாங்க விளையாடுவோமே ஊஞ்சல். இது பாருங்கள், கயிறுலாம் கிடையாது, மரத்தோட வேர், ஆலமரம் ஆலமரம் வீந்தாங்க. அங்கே பாருங்க, மஞ்சு பை எல்லாரையும் கீழே தள்ளி விட்டா. ஆமாம், இங்கே பாருங்க, இந்த குளம் ஃபுல்லாக அள்ளி பூ இருந்துச்சுங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டுக்கிறாங்க. இந்த குளத்துல தான் வந்து அந்த குட்டி சிலை கா கட்டிச்சு. உங்ககிட்ட சொன்னேன் இல்லை, இது வந்து குளத்துல கட்டிச்சுன்னு சொல்லிட்டு. அந்த சிலை வந்து அந்த குளத்துல இருந்து தான் எடுத்து, அது பேர் வந்து துர்கை அம்மன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அழகாக இயற்கையை என்ஜாய் பண்ணுறாங்க. யார் அதெல்லாம் ஒரு நாளைக்கு தான் படம் விடு, அரசியல் சகஜம். என்னப்பா எப்படி பாக்குது குளம்? தோகுதுப்பா அந்த செடி. ஆனால் சுத்தமாக க்ளீன் பண்ண காணோம். ஒன்று ரெண்டு விட்டுக்கிறாங்க அள்ளி. இதெல்லாம் இது ஃபுல்லாகவே அள்ளி செடியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் பின்னாடி பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம்ல, திட்டுறாங்க என்ன ஏன் அவ்வளோ லேட்டாக வந்தேன்னு.
உன் கையை காலை வச்சு சும்மா இல்லாம ஊர்ல
ஊரில் இருக்கிற மாலை இல்லை, சாமி மாலை போட்டேன்.
இதெல்லாம் பள்ளம்
ஆமாம், இது கட்டிக்கிறாங்க குட்டி புதுசாக.
ஏய், குப்பி போடாத கிருஷ்ணா.
வயசு விட்டு வேண்டியதானே.
விட்டுருந்தா வீந்து போச்சுண்ணா. இதோ இந்த படி
ஏய் கால்.
அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, ரவுண்டாக மட்டும் இருக்கும், வை கொடி வை இருக்கும்.
ஏய் போது கீர்த்தி. கால் செடி கேட்டு போது பாப்பா.
அதுதான் இன்னும் பள்ளம் எடுத்து இது அழகு பண்ணி, அதனால தான் செடி போயிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கீழே வந்து நான் சாதாரணமாக நினச்சேன். கீழே வந்து ஆமை இருக்குது, மேலே வந்து பாம்பு, அது சென்டரில் வந்து மாரியம்மன் தலையோடு உட்காந்துக்கிற மாதிரி. நிஜமாலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இப்போ கட்டிக்கிறாங்க. உள்ளே இருக்கிற சிலை வந்து நான் அப்புறமா சொல்கிறேன் அந்த கதையை மட்டும் உங்களுக்கு. நான் இங்கே அதுக்குள்ளே இங்கே விளையாடுறாங்க. இங்கே பாருங்க வரிசையா.
மண்டையில துணி போட்டா விசில் அடிச்சிட்டு.
ஆ, அது ஏசுங்கள நான் ஒன்று. ஐயோ ஏய்
நாம
ஆ நான் ஓடிடுவேனே. இங்கே பாருங்க, கஸ்தூரி என்ன பண்ணுறா?
அன்னி கோயிலுக்கு வந்தா கால் நினைக்கணும் இந்த குட்டில.
இங்கே பாருங்க,
உள்ள போனா நியாயமா இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கும் பாச பாசையா இருக்கும்.
நீ காய்கறி வந்து தெரியும்.
பாச பாசையா இருக்குதுங்க. ஆ, இங்க பாலமே இல்ல நினைக்கிறேன். ஏய் கையை அடிச்சிருவானே. கீர்த்தி கம்மு.
கண்ணை கையில் மூடணும் கீர்த்தி, ரெண்டு கை மூடு.
கீர்த்தி நீ வாங்கி.
என்னது இது?
அது எப்படி உட்காரணும் தெரியுமா? இப்படி உட்காரணும்.
நான் சொன்னா உட்காருவேன்.
என்ன இது?
அவ்வளோதான்.